இப்போ நம்ம அரிசி நம்ம ஊற போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் 1 கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 3 கிளாஸ் புழுங்கரிசிக்கு 1 கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன் அரிசி எடுத்த கிளாஸுக்கு. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்தையும் அரிசியும் நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க நல்லா. இப்போ நம்ம அரிசியும் கழுவி எடுத்தாச்சுங்க, உளுந்தும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ நல்லா இப்போ இது ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு அரிசி ஊறி 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சோறு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறனால கொஞ்சம் ஐஸ் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ நமக்கு மிக்சி சூடாகாதுங்க. இப்போ நம்ம உளுந்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி சாரில் நம்ம இப்போ அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் 2 தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதில் இப்போ நான் ஐஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதே போல் இருக்கிற அரிசியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும், 8 மணி நேரம் இருக்கணும். எப்பயுமே நான் வீட்டு அரிசி தாங்க நான் மாவு தோசைக்கு இட்லிக்கெலாம் நான் சாப்பாட்டு அரிசி தாங்க எடுப்பேன். நீங்கள் வேணால் நீங்கள் விருப்பப்பட்ட இட்லி அரிசி நீங்கள் சேர்க்குறவங்கன்னா நீங்கள் அதுக்கு பதில் சேர்த்துக்குங்க. நான் எப்பயுமே 10-25 வருஷமாக நான் சாப்பாட்டு அரிசிலாம் தோசைக்கு இட்லிக்கெலாம் நான் எடுப்பேன். அதே தான் நான் செட்டு தோசைக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு 8 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஆட்டின மாவு நல்லா செட் தோசைக்கு ஆட்டி வச்சோம் பார்த்தீங்களா, மாவு நல்லா பொங்கி நல்லா 8 மணி நேரம் நான் ஆட்டின மாதிரி நீங்கள் நல்லா மிக்சியில் தாங்க நான் சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னாக்கா அருமையாக பொங்கி வருங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தாலே தெரியுங்க, நல்ல மாவு புளிச்சு வந்திருக்கு. நமக்கு மிக்சியிலே அரைச்ச கூட நல்லா மாவு பொங்கி வரும். நான் சொன்ன மெத்தடில் அரைச்சிங்கனாக்கு நல்லா இந்த அளவுக்கு.